ஓம் சாந்தி. 30/3/2025. அவ்யக்த bapdada திருப்புதல் தேதி 30/11/2004. இப்பொழுது தனது நடத்தை மற்றும் முகத்தின் மூலம் பாபாவிற்கு சமமான அவ்யக்த ரூபத்தை காட்டுங்கள். காட்சியளிக்க மூர்த்தி ஆகுங்கள். இன்று பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் பாபா தனது நாலாபுறங்களிலும் உள்ள உயர்ந்த பாக்கியம் நிறைந்த குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் பூத்துக் கொண்டிருந்தார். முழு கல்பத்திலும் இப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியம் யாருக்குமே இருக்க முடியாது. கல்ப கல்பத்திற்கான இந்த பாக்கியத்தின் அதிகாரத்தை குழந்தைகள்தான் அடைகிறீர்கள். தனது கல்ப கல்பத்திற்கான அதிகாரத்தின் பாக்கியம் நினைவு இருக்கின்றதா? இந்த பாக்கியம் அனைத்தை காட்டிலும் உயர்ந்த பாக்கியம். ஏன்? ஏனென்றால் பாக்கியத்தை வழங்கும் வள்ளல் அவரே இந்த உயர்ந்த பாக்கியத்திற்கான பிறவியை குழந்தைகளாகிய உங்களுக்கு வழங்கியுள்ளார். ஒருவருடைய பிறவி பாக்கியத்தை வழங்கும் வள்ளலின் மூலம் ஏற்படுகிறது என்றால் அதைவிட உயர்ந்த பாக்கியம் வேறு ஏதாவது இருக்கிறதா? தனது பாக்கியத்தின் போதை நினைவில் இருக்கின்றதா? தனது பாக்கியத்தின் பட்டியலை எடுத்தால் எத்தனை பெரியதான பட்டியலாக இருக்கும். பாக்கியசாலியான பிராமண வாழ்வில் கிடைக்கவில்லை என்ற பொருளே இல்லை. அனைவரின் மனதில் தனது பாக்கியத்தின் லிஸ்ட் நினைவில் வந்துவிட்டதா? நினைவுகளில் கொண்டு வாருங்கள். வந்துவிட்டதா? உள்ளம் என்ன பாடலை பாடுகிறது? ஆஹா, பாக்கியத்தை வழங்கக்கூடியவரே, ஆஹா எனது பாக்கியமே. ஒரு பகவானுடன் மூன்று சம்பந்தங்களின் பலன் என்பதுவே இந்த பாக்கியத்தின் சிறப்பியல்பு. ஒருவர் மூலம் ஒருவரில் மூன்று சம்பந்தம், அப்பா, ஆசிரியர், சத்குரு. இதுவே ஒருவர் வாழ்வில் விசேஷமான சம்பந்தங்களாகும். யாருக்கும் ஒருவரிடம் மூன்று விசேஷமான இந்த சம்பந்தங்கள் மற்றும் பலன்கள் இருக்காது. நீங்கள் எங்களுக்கு தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றீர்கள் என்று மகிழ்ச்சியாக கூறுகின்றீர்கள். தந்தையின் மூலம் அனைத்து பொக்கிஷங்களின் சுரங்கத்தையும் அடைகின்றோம். பொக்கிஷங்களின் பட்டியலும் நினைவிற்கு வந்துவிட்டது. நினைவுகளில் கொண்டு வாருங்கள். என்னென்ன பொக்கிஷங்கள் தந்தையின் மூலம் கிடைத்து விட்டது? கிடைத்து விட்டதா அல்லது கிடைக்க வேண்டுமா? என்ன கூறுவீர்கள்? பாலகனாகவும் எஜமானராகவும் இருக்கவே செய்கிறீர்கள். ஆசிரியர் மூலம் படிப்பின் உயர்ந்த பதவியின் பிராப்தியும் ஆகிவிட்டது. இப்படியாக பார்க்க போனால் உலகத்தில் அனைத்தை காட்டிலும் உயர்ந்த பதவி என்றால் ராஜ்ய பதவி என பாடப்பட்டுள்ளது. நீங்கள் இரட்டை ராஜா ஆகிவிட்டீர்கள். நிகழ்கால சுயராஜ்ய அதிகாரி மற்றும் வருங்காலத்தில் அநேக ஜன்மங்கள் ராஜ்ய பதவிக்கு அதிகாரிகள். படிப்பு ஒரு பிறவிக்கானது, அதுவும் சிறிய பிறவி மற்றும் பதவிக்கான பிராப்தி அநேக பிறவிக்கானது மற்றும் ராஜ்யமும் அகண்டது, அசைக்க முடியாதது, தடைகளற்ற ராஜ்யம். இப்பொழுது சுயராஜ்ய அதிகாரி கவலையற்ற எஜமானராக இருக்கின்றீர்கள். இருக்கின்றீர்களா? கவலையற்ற மகாராஜன் ஆகிவிட்டீர்களா? யாரெல்லாம் கவலையற்று இருக்கின்றீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். கவலையற்ற நிலை, சிறிதும் கவலை இல்லையா? பார்க்க வேண்டும். எப்பொழுதேனும் ஏதாவது பொம்மை விளையாட்டு எதிரில் வந்தால் பிறகு கவலை வருமா? மாயையின் பொம்மை விளையாட்டு முன்னே வருகிறதா இல்லையா? பிறகு சிறிது சிறிது கவலை ஏற்படுகிறதா ஏற்படவில்லையா? சிறிது கவலை சிந்தனை ஓடுகிறதா அல்லது ஓடுவது இல்லையா? இருப்பினும் உயர்ந்த பாக்கியம் இப்போதிலிருந்தே கவலையற்ற ராஜாவாக ஆக்குகிறது. இப்படி சிறியதாகவோ பெரியதாகவோ எந்த விஷயங்கள் வந்தாலும் அது மேலும் வரும் காலத்திற்கான அனுபவசாலியாக பரிபக்குவமாக ஆக்கக்கூடியதாகும். இப்பொழுது அனைவரும் இந்த விதவிதமான விஷயங்களின் அனுபவசாலி ஆகிவிட்டீர்கள். பயம் கொள்வது இல்லைதானே? ஓய்வாக சாட்சி என்ற இருக்கையில் அமர்ந்து கொண்டு இந்த பொம்மலாட்டத்தை பாருங்கள், கார்ட்டூன் ஷோ பாருங்கள். இது ஒன்றுமே இல்லை, கார்ட்டூன் தான். இப்பொழுது உறுதியாக ஆகிவிட்டீர்கள் அல்லவா? இப்பொழுது திடமாக இருக்கின்றீர்களா அல்லது அவ்வப்பொழுது பயப்படுகிறீர்களா? காகித புலியாகி வருகிறது. காகிதமானாலும் புலியாகி வருகிறது. இப்பொழுது சமயப்படி அனுபவி மூர்த்தியாகி சமயத்திற்கு, இயற்கைக்கு, மாயைக்கு சவால் விடுங்கள். வா, நாங்களே வெற்றியாளர்கள். வெற்றிக்கான சவால் விடுங்கள். இன்று குரல் வளை சிறிது சீராக இல்லை. சந்திப்பு என்பது உள்ளது அல்லவா? bapdada விடம் இரண்டு குழு அடிக்கடி வருகிறது. எதற்காக வருகிறது? நாங்கள் தயார் என்ற இரண்டு குழுவும் bapdada விடம் கூறுகிறது. ஒன்று சமயம், இயற்கை மற்றும் மாயை. இப்பொழுது நமது ராஜ்யம் முடிய போகிறது என்று மாயை புரிந்துள்ளது. இரண்டாவது குழு அட்வான்ஸ் பார்ட்டியாகும். இரண்டு குழுவும் தேதியை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். வெளிநாட்டில் ஒரு வருடத்திற்கு முன்னரே தேதி குறித்து விடுகிறீர்கள் அல்லவா? இங்கோ 6 மாதம் முன்னரே குறித்து விடுகிறார்கள். பாரதத்தில் வேகமாக செல்கிறார்கள். 15 நாளிலும் கூட ஏதேனும் நிகழ்ச்சிக்கு தேதி குறித்து விடுகிறார்கள். எனவே முடிவு நிறைந்த நிலை பாபாவிற்கு சமமாக ஆகும் தேதி என்ன? இதை bapdada கேட்கிறார். இந்த தேதியை நீங்கள் பிராமணர்கள் உறுதி செய்ய வேண்டும். முடியுமா? தேதியை நிர்ணயம் செய்ய முடியுமா? பாண்டவர்கள் கூறுங்கள், மூவரும் கூறுங்கள். நிர்வயர் சகோதரர் ரமேஷ் மற்றும் பிரிஜ்மோகன் சகோதரர்களிடம் bapdada கேட்கிறார், தேதியை உறுதி செய்ய முடியுமா? சொல்லுங்கள், முடியுமா? திடீர் என ஏற்படுமா? நாடகத்தில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் அதை நடைமுறையில் கொண்டு வர வேண்டும் அல்லவா? அது என்ன கூறுங்கள். ஏற்பட வேண்டுமா? திடீரென ஏற்படட்டுமா? தேதி குறிக்க முடியாதா? முடியுமா? முதல் வரிசையில் உள்ளவர்கள் முடியுமா? கூறுங்கள். நாடகத்தை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக மனதில் தேதியின் சங்கல்பம் செய்ய வேண்டும் என கூறுபவர்கள் கைகளை உயர்த்துங்கள். செய்தாக வேண்டுமா? இவர்கள் உயர்த்தவில்லையே. திடீரென ஏற்படும் தேதி குறிக்க முடியுமா? பின்னால் அமர்ந்து இருப்பவர்கள் புரிந்து கொண்டீர்களா? திடீரென ஏற்படுவது சரிதான். ஆனால் தன்னை தயார் செய்வதற்கு லட்சியம் அவசியம் வைக்க வேண்டி உள்ளது. லட்சியமின்றி நிறைந்த நிலையை அடைவதில் அலட்சியம் வந்துவிடுகிறது. எப்பொழுதெல்லாம் தேதியை குறிக்கின்றீர்களோ அப்பொழுது வெற்றி கிடைப்பதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஏதேனும் நிகழ்ச்சிக்கு தேதி குறிக்கின்றீர்கள் அல்லவா? ஆகியே தீர வேண்டும். இந்த சங்கல்பம் செய்கிறீர்கள் அல்லது இல்லை நாடகத்தில் தானாகவே ஏற்பட்டு விடுமா? என்ன புரிந்துள்ளீர்கள்? முதல் வரிசையில் உள்ளவர்கள் கூறுங்கள்.
டேராடூனை சார்ந்த பிரேம் சகோதரி கூறுங்கள். செய்தாக வேண்டும், செய்தே வேண்டும். ஜெயந்தி சகோதரி, செய்தாக வேண்டும். அது எப்பொழுது ஏற்படும்? இறுதியில் ஏற்படும் என்றால் அப்பொழுது சமயம் வந்துவிடும். சமயம் உங்களை சம்பன்னமாக ஆக்குமா அல்லது நீங்கள் சமயத்தை நெருக்கத்தில் கொண்டு வருவீர்களா? bapdada பார்த்தார், நினைவில் ஞானமும் உள்ளது, போதையும் இருக்கின்றது, நம்பிக்கையும் உள்ளது. ஆனால் இப்பொழுது எதை சேர்க்க வேண்டும் என்றால் நடத்தை மற்றும் முகத்தில் தென்பட வேண்டும். புத்தியில் நினைவு அனைத்தும் உள்ளது, நினைவிலும் வருகிறது. ஆனால் இப்பொழுது சொரூபத்திலும் வர வேண்டும். ஒருவேளை சாதாரண ரூபத்திலும் யாரேனும் பெரிய தொழிலை செய்பவராக இருந்தாலும் அல்லது பெரிய பணக்காரரின் படித்த குழந்தையாக ஆனாலும் அவருடைய செயல்பாடுகளிலிருந்து ஏதோ உள்ளது என புலப்பட்டுவிடும். அவரிடம் ஏதாவது தனிப்பட்ட தன்மை தென்பட்டுவிடும். எனவே இவ்வளவு பெரிய பாக்கியமும் ஆஸ்தியும் படிப்பு மற்றும் பதவியும் இருக்கிறது. சுயராஜ்யம் இப்போதே உள்ளது அல்லவா? பிராப்திகள் அனைத்தும் உள்ளது. ஆனால் நடத்தை மற்றும் முகத்தில் பாகியத்தின் நட்சத்திரம் நெற்றியில் ஒளி வருவது தென்பட வேண்டும் என்பது இப்பொழுது கூடுதல் ஆக வேண்டும். இப்பொழுது பாக்கியவான் ஆத்மாக்களாகிய உங்கள் மூலம் மக்களுக்கு இந்த அனுபவம் ஏற்பட வேண்டும். வேண்டும் என்பது கூட கிடையாது. இவர் நமது இஷ்ட தேவர், இஷ்ட தேவியர்கள் என்று இருக்க வேண்டும். இவர்கள் நம்மை சார்ந்தவர்கள். எப்படி பிரம்மா பாபாவை பார்த்தோம்? சாதாரண உடலில் இருந்தாலும் ஆதி சமயத்திலும் பிரம்மா பாபாவிடம் என்ன தென்பட்டது? கிருஷ்ணர் தென்பட்டார் அல்லவா? ஆதியில் இருந்தவர்களுக்கு அனுபவம் உள்ளதல்லவா? எனவே எப்படி ஆதியில் பிரம்மா பாபா மூலமாக கிருஷ்ணர் தென்பட்டாரோ அதே போன்று இறுதியில் என்ன தென்பட்டு கொண்டிருந்தது? அவ்யக்த ரூபம் தென்பட்டது தானே. நடத்தையில் முகத்தில் தென்பட்டது அல்லவா? இப்பொழுது bapdada விசேஷமாக நிமித்தமான குழந்தைகளுக்கு இந்த வீட்டு பாடத்தை தருகிறார். இப்பொழுது பிரம்மா பாபாவிற்கு சமமாக அவ்யக்த ரூபம் தென்பட வேண்டும். நடத்தை மற்றும் முகத்தில் குறைந்ததிலும் குறைந்தது 108 மாலையின் மணி தென்பட வேண்டும். bapdada பெயர் விரும்பவில்லை, பெயர் கூறவில்லை. 108 யாராக இருந்தாலும் அவர்களின் நடத்தை மற்றும் முகம் மூலம் தானாகவே வெளிப்படும்.
இந்த வீட்டு பாடத்தை bapdada நிமித்தமான குழந்தைகளுக்கு விசேஷமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். முடியுமா? நல்லது. எவ்வளவு கால அவகாசம் தேவை? நாங்கள் பின்னே வந்துள்ளோம் என புரிந்து கொள்ள வேண்டாம். சிலர் கூறுகிறார்கள், நாங்கள் வந்து சிறிது வருடமே ஆகிறது என புரிந்து கொள்ள வேண்டாம். நேரத்திற்கான விஷயம் இல்லை. யார் வேண்டுமானாலும் இறுதியிலிருந்து வேகமாக, வேகத்திலிருந்து முதலில் வர முடியும். இதுவும் bapdada விற்கான சவாலாகும். செய்ய முடியும். யார் வேண்டுமானாலும் செய்ய முடியும். இறுதியில் வந்தவர்களாலும் முடியும். வெறும் லட்சியத்தை உறுதியாக ஆக்க வேண்டும், செய்தே ஆக வேண்டும், அப்படியாக இருக்க வேண்டும். இரட்டை அயல் நாட்டினர் கை உயர்த்துங்கள். இரட்டை அயல் நாட்டினர் என்ன செய்வீர்கள்? இரட்டை வாய்ப்பை எடுப்பீர்களா என்ன? bapdada பெயரை வெளியிட மாட்டார். ஆனால் இப்படியாக உள்ளது என அவர்களின் முகம் கூறும். தைரியம் உள்ளதா? முதல் வரிசையை bapdada பார்த்து கொண்டு இருக்கிறார். தைரியம் உள்ளதா? தைரியம் உள்ளது என்றால் கைகளை உயர்த்துங்கள். தைரியம் உள்ளதல்லவா? பின்னால் இருப்பவர்களும் உயர்த்த முடியும். முதலில் வருபவர்களே அர்ஜுனர். நல்லது. bapdada முடிவை பார்ப்பதற்காக என்னென்ன முயற்சிகள் செய்கின்றீர்கள், யார் யார் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்ற முடிவை பார்ப்பதற்காக 6 மாதங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். 6 மாதங்களில் முடிவை பார்ப்போம். சரியா? ஏனென்றால் பார்க்க போனால் இப்பொழுது நேரத்தின் வேகம் தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறது. படைப்பு வேகமாக போகக்கூடாது, படைப்பவர் வேகமாக செல்ல வேண்டும். இப்பொழுது சிறிது வேகப்படுத்துங்கள். இப்பொழுது பறந்து செல்லுங்கள். சென்று கொண்டு இருக்கிறோம் என்று அல்ல, பறந்து கொண்டு இருக்கின்றேன். பதிலுரைக்கும் போது நன்றாக கூறுகிறார்கள். நாங்கள் தானே இருப்போம் அல்லவா? வேறு யார் இருப்பார்கள்? bapdada மகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் இப்பொழுது ஆத்மாக்கள் சிறிது பார்க்க விரும்புகிறார்கள். bapdada விற்கு நினைவு இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் குழந்தைகள் ஆதியில் சேவையில் வெளிப்பட்டீர்கள். அப்பொழுது குழந்தைகளிடம் கூட காட்சி கிடைத்தது. இப்பொழுது சேவை மற்றும் சொரூபம் இரண்டின் பக்கம் கவனம் தேவை. எனவே என்ன கேட்டீர்கள்? இப்பொழுது காட்சியளிக்கும் மூர்த்தியாகுங்கள்.
பிரம்மா பாபாவை போல ஆகுங்கள். நல்லது. இன்று புதிய புதிய குழந்தைகளும் அதிகமாக வந்துள்ளார்கள். தனது அன்பின் சக்தியினால் அனைவரும் வந்தடைந்து விட்டீர்கள். எனவே bapdada விசேஷமாக யாரெல்லாம் புதிய புதிய குழந்தைகள் வந்துள்ளீர்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் பெயருடன் கூடவே பல மடங்கு வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். கூடவே வரதானங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் பிராமண வாழ்வில் வாழ்ந்து கொண்டே இருங்கள், பறந்து கொண்டே இருங்கள். நல்லது. சேவைக்கான வாய்ப்பு பஞ்சாப். பஞ்சாபை சார்ந்தவர்கள் எழுந்திரியுங்கள். மிகவும் நல்லது. இந்த விதி கூட நன்றாக உருவாகியுள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. ஒரு யக்ஞ சேவையின் மூலம் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் சேமிப்பாகிறது. ஏனென்றால் அதிகபட்சம் எந்த காரியம் செய்தாலும் யக்ஞ சேவை நினைவு உள்ளது. மற்றும் யக்ஞ சேவையின் நினைவு வந்தவுடன் யக்ஞத்தை படைப்பவர் தந்தை, அவருடைய நினைவு வருகிறது. எனவே அதிகத்திலும் அதிகமாக சேவையில் புண்ணியத்தின் கணக்கை சேமிப்பு செய்ய இயல்கிறது. மற்றும் யார் உண்மையான முயற்சி செய்யும் குழந்தைகளோ அவர்கள் தனது நினைவின் சார்ட்டை சகஜமாகவும் நிரந்தரமாகவும் உருவாக்க முடியும். ஏனென்றால் இங்கு ஒன்று மகாரதிகளின் தொடர்பு இருக்கிறது. தொடர்பின் நிறம் எளிதாக பிடித்து விடுகிறது. இங்கு கிடைத்த 8-10 நாட்களில் நல்ல முன்னேற்றம் செய்துவிட முடியும் என்ற கவனம் ஏற்படுகிறது. பொதுவான விதத்தில் சேவை செய்தால் இவ்வளவு லாபம் இராது. ஆனால் சகஜமான நிரந்தர யோகியாக புண்ணிய கணக்கை சேமிக்க பெரியதிலும் பெரிய பரிவாரத்தின் போதையில் மகிழ்ச்சியாக இருக்க வாய்ப்பாக அமைகிறது. எனவே பஞ்சாபை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் கிடைக்கிறது. அதனால் 3 லாபம் எடுக்கும் லட்சியம் வைக்கலாமே. எவ்வளவு புண்ணியத்தின் கணக்கை சேமிப்பு செய்தோம், சகஜ நினைவிற்கான முன்னேற்றத்தை எவ்வளவு அடைந்தோம், மேலும் குழுவின் அல்லது பரிவாரத்தின் அன்பு நெருக்கத்திற்கான அனுபவத்தை எவ்வளவு செய்தோம். இந்த 3 விஷயங்களின் முடிவு ஒவ்வொருவரும் தனக்குத்தானே வெளிப்படுத்த வேண்டும். நாடகத்தில் வாய்ப்பு என்னவோ கிடைக்கிறது, ஆனால் வாய்ப்பு எடுக்கும் சான்சலர் ஆகுங்கள். எனவே பஞ்சாபை சார்ந்தவர்கள் புத்திசாலிகள் தானே. நல்லது, அதிக எண்ணிக்கையில் வந்துள்ளீர்கள். மேலும் சேவையும் திறந்த உள்ளத்துடன் கிடைத்துள்ளது. வந்திருந்த கூட்டமும் நன்றாக வந்துள்ளார்கள். நல்லது, தொடர்பு நன்றாக உள்ளது. இன்றும் 2 துறையை சார்ந்தவர்கள் கிராமப்புற வளர்ச்சி பிரிவு மற்றும் மகளிர் பிரிவு மீட்டிங்காக வந்துள்ளீர்கள். மகளிர் துறையை சார்ந்தவர்கள் எழுந்திரியுங்கள். இதில் அதிகபட்சம் ஆசிரியர்கள் தானே. ஆசிரியர்கள் கைகளை உயர்த்துங்கள். நல்ல வாய்ப்பாக உள்ளது. சேவைக்கு சேவை மற்றும் சேவைக்கு பலன். குழு மற்றும் பாபாவின் சந்திப்பிற்கான ஆனந்தத்தை எடுக்க வேண்டும். எனவே சேவைக்கான பலன் கிடைத்து விடுகிறது. நல்லது. இப்பொழுது எந்த விங்கானாலும் குழுவானாலும் ஏதாவது புதிய திட்டத்தை உருவாக்குங்கள். எனவே ஒவ்வொரு குழுவும் சிறப்பாக நடைமுறையில் நடத்தை மற்றும் முகத்தில் ஏதாவது குணம் மற்றும் சக்திக்கான பொறுப்பை எடுங்கள். வெளிப்படையான விதத்தில் கொண்டு வருவோம். இப்படியாக ஒவ்வொரு பிரிவும் ஏதாவது விசேஷத்தை தீர்மானம் செய்யுங்கள் மற்றும் அதற்காக தங்களுக்குள் எப்படி சேவைக்கான முடிவின் குறிப்பு எடுத்து இருப்பீர்கள் அல்லவா? அப்படி எழுத படிக்க தெரிந்தவர்கள் குழுவை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சோதனை செய்து கொண்டே இருங்கள். எனவே முதலில் நீங்கள் இதை செய்து காட்டுங்கள். மகளிர் பிரிவு இதை செய்து காட்டுங்கள். சரிதானே? ஒவ்வொரு பிரிவும் ஏதாவது திட்டத்தை உருவாக்க வேண்டும் மற்றும் நேரத்தை நிர்மாணியுங்கள். இந்த கால நேரத்திற்குள் இவ்வளவு சதவிகிதம் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். இன்று bapdada என்ன நடத்தை மற்றும் சித்திரத்தில் வர விரும்புகிறாரோ அது வந்துவிடும். சரிதானே? செய்து கொடுக்க வேண்டும். நல்லது. சிறிய சிறிய குழுக்கள் அதிசயத்தை செய்து காட்ட முடியும். சரியாக உள்ளது. ஆசிரியர்கள் என்ன புரிந்துள்ளீர்கள்? செய்ய முடியுமா? செய்ய முடியுமா? திட்டம் தீட்ட வேண்டும். நல்லது. சேவைக்கு வாழ்த்துக்கள். கிராம வளர்ச்சி பிரிவு. இப்பொழுது வரை கிராம வளர்ச்சி பிரிவினர் எத்தனை கிராமங்களை மாற்றியுள்ளீர்கள்? எத்தனை கிராமங்களில் செய்துள்ளீர்கள்? 7 கிராமங்களில் செய்துள்ளோம். ஒரு கிராமத்தில் 75% வரை காரியம் நடந்தேறியுள்ளது. இந்த மீட்டிங்கில் நிகழ்ச்சியை உருவாக்கியுள்ளோம். சமயத்தின் அழைப்பு தூய பொன்னான கிராமிய பாரதம் என்ற திட்டத்தின் கீழ் கிராமங்களில் தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுவிக்கும் மற்றும் சுத்தமாக்கும் சேவை செய்வோம். நல்லது. நடைமுறைப்படுத்த முடியும் தானே? இதற்கான மொத்த முடிவுகள் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரியிடம் செல்கிறதா? அனுப்ப வேண்டும். ஏனென்றால் இதை கிராம கிராமங்களில் நடைமுறைப்படுத்திக் கொண்டு இருக்கிறீர்கள். இது அரசாங்கத்திற்கான வேலை. ஆனால் நீங்கள் சகயோகியாக ஆகிக் கொண்டு இருக்கிறீர்கள். எனவே முடிவை பார்த்து நன்றாக ஏற்றுக்கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆவணத்தை உருவாக்குங்கள்.
அது அரசாங்கத்தின் பல முக்கிய மக்களுக்கு செல்லும் புத்தகம் அல்ல, பத்திரிகை அல்ல. சுருக்கமாக முழு விஷயங்களும் அனைத்து பக்கமும் அனுப்ப வேண்டும். நல்லது, வாழ்த்துக்கள். நல்லது. இன்று இடையிடையே இருமல் வருகிறது. இன்று தொண்டை கூட ஓய்வை விரும்புகிறது. bapdada விடம் நாலாபுரத்தின் சேவைக்கான முடிவுகளும் வருகிறது. மற்றும் விசேஷமாக இன்று எந்த மூலை முடுக்கும் இருந்து விடக்கூடாது. அனைவருக்கும் செய்தி கிடைக்க வேண்டும். மேலும் யாரெல்லாம் மெகா புரோகிராம் செய்தீர்களோ அதன் செய்தி அனைத்தும் கிடைத்தது. நாலாபுரத்திலும் சேவையின் முடிவுகள் வெற்றி பூர்வமாக உள்ளது. குழந்தைகள் எப்படி சேவையில் செய்தி கொடுப்பதில் வெற்றியை அடைந்துள்ளீர்களோ அப்படியாக சொல் மூலம், தொடர்பு மூலம் மற்றும் கூடவே தனது முகத்தின் மூலமாகவும் பரிஷ்தா ரூபத்தை செய்வித்துக் கொண்டே செல்லுங்கள். நல்லது. யாரெல்லாம் முதல் முறையாக வந்துள்ளீர்களோ அவர்கள் கைகளை உயர்த்துங்கள். அநேகர் உள்ளீர்கள். நல்லது. மிக தாமதம் என்ற பலகையை போடுவதற்கு முன்னால் வந்துவிட்டீர்கள். வாய்ப்பை எடுத்துக் கொள்ளுங்கள். அதிசயம் செய்து காட்டுங்கள். தைரியம் வைத்துள்ளீர்கள். bapdada வின் உதவி ஒவ்வொரு குழந்தைகளுடனும் உள்ளது. நல்லது. bapdada நாலாபுரத்தில் உள்ள சாக்காரத்தில் எதிரில் அமர்ந்திருக்கும் குழந்தைகளுக்கு அவரவர் இடத்தில் உள்ள உள்நாட்டில் பாபாவுடன் சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு அதிகமான சேவை செய்ததற்கு, அன்பிற்கு மற்றும் முயற்சிக்கு வாழ்த்துக்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஆனால் முயற்சியில் தீவிரமாக ஆகி இப்பொழுது ஆத்மாக்களை துக்கம் அமைதியற்ற தன்மையிலிருந்து விடுவிப்பதற்கு மேலும் தீவிரமாக முயற்சி செய்யுங்கள். துக்கம் அமைதியற்ற தன்மை அதிகரித்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அதை முடிவிற்கு கொண்டு வாருங்கள். அனைவருக்கும் முக்தி தாமத்திற்கான ஆஸ்தியை தந்தையிடமிருந்து வழங்குங்கள். அப்படிப்பட்ட எப்பொழுதும் திடமான எண்ணங்கள் கொண்ட குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். ஓம் சாந்தி. வரதானம்: பணிவு மற்றும் அதிகாரத்தின் சமநிலையின் மூலம் பாபாவை வெளிப்படுத்தக்கூடிய விசேஷமான சேவாதாரி ஆகுக. விளக்கம்: எங்கு சமநிலை இருக்குமோ அங்கு அதிசயம் தென்படுகிறது. எப்பொழுது நீங்கள் பணிவு மற்றும் சத்தியத்தின் அதிகாரத்தின் சமநிலையுடன் யாருக்கேனும் பாபாவின் அறிமுகத்தை கொடுத்தால் அதிசயம் தென்படும். இந்த ரூபத்தில் தந்தையை வெளிப்படுத்த வேண்டும். தங்களின் வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். அதில் அன்பும் இருக்க வேண்டும். பணிவு மற்றும் இனிமையும் இருந்தால், மகான் தன்மை மற்றும் சத்தியமும் இருந்தால் தந்தையை வெளிப்படுத்த முடியும். பேசும்போதே இடையிடையில் அனுபவத்தை சேவியுங்கள். இதன் மூலம் அன்பில் மூழ்கிய மூர்த்தியின் அனுபவம் தேவை. அப்படிப்பட்ட சொரூபத்தினால் சேவை செய்யக்கூடியவர்கள்தான் விசேஷமான சேவாதாரி ஆவார்கள். ஸ்லோகன்: சமயத்தில் எந்த சாதனமும் இல்லை என்றாலும் கூட சாதனைகளில் தடை ஏற்படக்கூடாது. ஓம் சாந்தி.